இதில் கொஞ்சம் வைக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விலாகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. நான் இப்போ ரெண்ட்டில் இருக்கேன் இல்லையா, அந்த வீட்டில் வந்து காலைல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் வந்து கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா வந்து சாட்டர்டே சண்டே இங்கே தான் இருப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு இந்த மளிகை பொருட்கள் கொட்டி வைக்கிற அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா க்ராசரி பாக்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு என்னுடைய ரிலேஷன் வீட்டு பக்கத்தில் தான் நான் இருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை d. mart கூப்பிட்டு போனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா மஹேந்திரா சிட்டி இருக்கு இல்லையா, அங்கே இருக்க அங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நானும் அவளும் பார்த்திங்கன்னா பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சிம்பிளாக தான் வாங்கினேன். ஆனால் ஆனால் பார்த்தீங்கன்னா விலை நல்லா ஓரளவுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன என்ன பொருள் வாங்கியிருக்கேன் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
இது வந்து அங்கே வந்து சாக்லேட் ரெண்டு சாக்லேட்
ப்ரைஸும் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு.
ஃபிஃப்டி நைன் ருபீஸ் இது. இது வந்து ஃபைவ் பாக்ஸு, இது டூ பாக்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு பீட்ரூட்லாம் துருவுறது எல்லாமே நியூ. இது வந்து பார்த்திங்கன்னா tissue paper one plus one offer இது. அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து இதுவும் வந்து Thirty nine rupees.
Thirty nine.
இது வந்து ஹூக்கு, ஹூக் பாட்டு, பிளான்ட் வைக்கிறதுக்காக, மணி பிளான்ட் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அப்புறம் சும்மா சின்னதாக ஒரு செராமிக்கில் பூஜை ரூமில் வைக்கலாம், சாமிக்கு எதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கினேன். கொஞ்சம் மளிகை பொருட்கள்லாம் வாங்கினேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செட் ஆஃப் பாக்ஸ் வந்து வாங்கினேன். இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செட் இருக்குது. எப்போவுமே பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாஸ்டிக்காக இருந்தால் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் உள்ள பாக்ஸ் அது வருது.
அதாவது அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க, நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஃபைவ் போட்டிருக்கோம். அந்த மாதிரி ஃபைவ் போட்டிருந்தால் நம்ம யூஸ் பண்ணலாம்.
நம்ம ஃப்ரிட்ஜில் எதுனா போட்டு வச்சுக்கலாம்.
ஸோ நான் வந்து இது வந்து ஃப்ரிட்ஜில் ஏதாவது போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். வாட்டர் can எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் மினரல் வாட்டர் தான் வாங்கிக்கிறது.
என்ன ஃபைவ் பாக்ஸ் வருது.
இன்னும் வந்து வாட்டர் ப்யூரிஃபை இன்னும் நாங்கள் வந்து வாங்கலை.
இது வச்சா
ஏன்னா வந்து நாங்கள் மூணு பேர் தானே இருக்கோம். அதனால் வந்து கேன் வாட்டரே வாங்கிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒன்.
இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி நைன் நினைக்கிறேன். இது இது ஒரு ரேட்டு. ஆனால் நல்லாயிருக்கு, குவாலிட்டியாக இருக்குது. அதாவது பிளாஸ்டிக் வந்து அந்த ஃபைவ் அந்த நம்பருக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணணும். அந்த five four one two three four வந்து அது வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஃபைவ்க்கு மேலே இருக்கிற பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாலும் அதில் எந்த பாதிப்பும் வராது. அப்புறம் வந்து பூட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
இரும்பு புட்டு தான், நல்லா இருக்குங்க. இது வந்து நான் பால்கனிக்காக வாங்கியிருக்கேன். ரெண்டு பால்கனிக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் வந்து நான் சிம்பிளாக வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் டிமார்ட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜ் அளவுக்கு வந்து நம்ம பொருள்லாம் கொட்டி வைக்கலாம். அப்புறம் ஹாஃப் கேஜ் கொட்டுற மாதிரியே நான் வந்து வாங்கியிருக்கேன். டிவியும் ஃபிட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்துட்டாங்க. சாம்சங் தான் டிவி நாங்கள் வாங்கியிருக்கோம். தேர்ட்டி டூ இன்ச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஆ ஒரு தௌசண்ட் ருபீஸ் குறைச்சாங்க. சத்யாவில் தான் வாங்கியிருக்கோம் இதுவும். அதுவும் வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து திண்டிவனம் வந்துட்டேங்க. ஃப்ரைடே தான் இது எல்லாமே. திண்டிவனம் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓகே ஃபிஷ் வாங்கலாம். ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு காலி ஆகிடுச்சு.
கோல்டன் ஃபிஷ்.
ஸோ வந்து அப்படியே வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
இது என்ன குருவி? இது இது என்னங்க இது?
அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே அழகழகாக குருவிகள்லாம் இருந்துச்சு. ஸோ ஓகே அதுவும் நம்ம ஒரு வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். எவ்வளோ அழகழகாக இருக்காங்க பாருங்கள்.
ஆ உழுது உழுது.
இது வந்து திண்டிவனம் நேரு வீதி சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை வந்து இருக்குது. அப்புறம் நான் ஃபுட்டும் வாங்கிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோங்க.
அது எவ்வளோ அது?
இப்போ சாட்டர்டே சண்டே தான் இங்கே ஸ்டே பண்ணலான்னு பார்த்தோம். கடைசியில் தம்பிக்கு வந்து காலேஜ் வந்து எக்ஸாம்ன்றதுனால ஒன் வீக்கு லீவு. ஸோ அதனால் அவனும் வந்து இங்கே வந்துட்டான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒன் வீக் இங்கே தான் இருப்போம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் பேக் இருந்துச்சு. ஓகே அந்த பேக் இருந்ததுனால குலோப் ஜாமுன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே கொஞ்சம் ஒர்க் இல்லை, கம்மியாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே வந்து வீட்டில் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்வேன். அது வந்து நல்லதும் கூட. நம்ம வீட்டில் செய்கிறது, கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத விட வீட்டில் செய்கிறது நல்லது. அது இல்லாமல் அன்றைக்கி வந்து தமிழ் மாதம் முதல் நாள். ஸோ அன்றைக்கி காலைல பூஜையும் பண்ணேன். ஸோ அன்றைக்கி ஈவினிங் ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நம்ம வந்து பூஜையிலையும் வச்சிடலாம். ஸோ நம்ம வீட்லேயே வந்து மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி ஸ்வீட் செஞ்சாலும் நல்லது. மார்வாடிஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க வீட்டில் ஸ்வீட் இருந்துகிட்டே இருக்கும். மோஸ்ட்லி வந்து கடையில் வாங்கினாலும் கூட ஒரு சில டைம் வீட்லேயும் அவங்க செய்வாங்க. என்னோடய ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு கேசரி செய்யலாம், வீக்லி ஒன்ஸ் முடிஞ்சால் செய்யலாம். ஏதாவது இனிப்பு வந்து நம்ம வீட்டில் செய்கிறதும் நல்லது. ஸோ அதனால் சும்மா இருக்கிறமேன்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுனும் செஞ்சுட்டேன். அஜிக்கு நாங்கள் வந்தோன்னே ஒரே குஷிங்க. மேலே ஏறி ஒரே அமக்கலம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சாந்தமாகி அமைதியாக படுத்துட்டார். அஜிக்கு மட்டும் கிடையாது, ஃபேண்டாவும் பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருந்தார். நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவரும் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. நான் அந்த சிரப்பில் செஞ்சு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். படுத்துட்ருக்காரு இவர் வெளியே, இவர் உள்ளே, ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுத்துட்ருக்காங்க.
இங்கே ஒரு டாக் பாருங்க படுத்துட்டு இருக்கு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து காலைல நான்வெஜ் தான் செஞ்சேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறமா வந்து மார்னிங் வந்து மட்டன் வாங்கிட்டு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தான் மட்டன் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பாப்பா மட்டன் சாப்பிட மாட்டா, நாங்கள் மூணு பேர் தான். ஸோ கொஞ்சமாக குழம்பு வச்சா அதுவே பாருங்கள் மீந்து போயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எறா, இறால் ஒரு ஆஃப் கேஜி வாங்கி இறால் செஞ்சேன். அப்புறம் மத்தி மீன், மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அந்த குழம்புல ஊற ஊற தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து ரசமும் வச்சுருக்கேன், மத்தி மீன் குழம்பு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைய மெனுங்க. நேற்று வந்து சண்டே வந்து செய்யலை, ஏன்னா அவர் கொஞ்சம் வெளியே போயிருந்தார். ஸோ அதனால் செய்யலை. இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் செஞ்சேன்.
தம்பியும் இன்றைக்கி வந்துட்டான். டூ டேஸ் வந்து அங்கேயே இருந்தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து கிளம்பி இங்கே வந்துட்டார். மிளகா செலவு வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ அங்கே போய் அரைக்கலான்னு வாங்கினேன். மளிகை பொருள் வாங்கும்போது வேண்டாம் இங்கேயே அரைச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு காலைல காய வைக்கிறதுக்காக மாடிக்கு போனேன். பாருங்கள், இவர் தான் ஃபேண்டா ஸ்ட்ரீட் டாகு. நான் வந்துட்டேன்னா ஊர்லேருந்து இங்கேயே தான் இருப்பார். காலைல மதியம்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேயே படுத்துட்ருக்காரு. என் பொண்ணு வீடியோ எடுத்திருக்காப்புல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.